அவ்வளோதான் மக்களே, இந்த வாரம் அக்காவையும் தம்பி பாச மலர்கள் ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா வீட்டுக்கு போங்க அப்படின்னு அனுப்பிவிட போகிறாங்க. கண்டிப்பாக இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா மிட் வீக் எவிக்ஷன் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. இதில் எது வேணால் நடக்கலாம், சரிங்களா? ஸோ டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அக்கா தம்பி ரெண்டு பேரையும் போயிட்டு வாங்க டாடா பாயின்னு அனுப்பிவிடுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் வந்து போயிட்டு இருக்கு. அந்த நாமினேஷன் லிஸ்ட், சரிங்களா? ஓட்டிங் அந்த லெவலில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு முதல் நாள் முதல் நாள் யார் யார் ஓட்டிங்கில் எந்தெந்த ரேஞ்சில் இருக்காங்கன்னு பார்க்கலாம். அஃபிஷியல் ஓட்டிங்கில் பயங்கரமான ஒரு கிராஸ் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். முதல்ல இந்த அஃபிஷியல் இந்த ஓட்டிங் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்சது என்னன்னா கண்டிப்பாக முத்துக்குமரன் ஆர்மிஸ் வந்து மஞ்சரிக்கு ஓட் போட மாட்டேன்னு முக்கால்வாசி பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஸ்பேஸில் வந்து பேசியிருந்தாங்க. பட் இப்போ மஞ்சரியா ஜாக்லினா அப்படிங்கிற ஒரு பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அன்அஃபிஷியலாக மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரத்தி சொச்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஓட்டு தான் டிஃபரன்ஸில் இருக்கு. இது முதல் நாள் ஆரம்பிச்ச நேரம், சரிங்களா? இது எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், மஞ்சரிக்கு போன வீக் வந்து ஓட்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, லாஸ்ட் லீஸ்ட்ல இருந்தாங்க, எவிக்ட் ஆயிருவாங்கன்னு சொல்ற லெவலில் இருந்தாங்க. பட் இந்த வாரம் மஞ்சரியை காப்பாத்துறது எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா முத்துக்குமரன் ஆர்மியா சௌந்தர்யா ஆர்மியா தான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா சௌந்தர்யா ஃபேன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஓட் போடுங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஏன்னா சௌந்தர்யா நாமினேஷன் இல்லை, ஏன்னா ஜாக்லின் வந்து அவங்களை இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி முத்துக்குமரன் ஆர்மிஸ்ல ஒரு சில பேர் வந்து நான் ஜா மஞ்சரிக்கு தான் ஓட் போடுவேன், நான் ராணுவ ஓட் போடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஓட்டு மஞ்சரிக்கு இழுக்கிறது யாரோட ஓட்டுங்கிறது பெரிய கேள்வி. உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்க யார் ஃபேன்? ஒருவேளை முத்து ஃபேனாக இருந்து மஞ்சரி போட்டிருப்பீங்க, இல்லை சவுண்ட் ஃபேனாக இருந்து மஞ்சரிக்கு போட்டிருப்பீங்க. நீங்க யார் ஃபேனு அப்படிங்கிறத யார் யாருக்கு போட்டீங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பதினோராயிரம் ஓட்டுகள் இருக்காங்க. இரண்டாவது மஞ்சரி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டுகளை இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்துல ராணுவ இருக்காப்புல ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டுகள். ஸோ மஞ்சரிக்கும் ராணுவுக்குமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுகள் டிஃபரன்ஸ் வருது. ஏன்னா போன வீக் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து செகண்ட் பிளேஸ்ல இருந்தாப்புல. போன வீக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சு அஃபிஷியலுமே செகண்ட் பிளேஸ் இருந்தாப்புல. பட் இந்த வாரம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால கம்மியாக இருக்கா இல்லை மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக, சரிங்களா? மூணாவது இடத்துல ராணுவ இருக்காப்புல. நான்காவது இடத்துல பவித்ரா ஜனனி ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினாலு ஓட்டுகள் இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல விஜே விஷால், கடைசி மூன்று இடங்களை வந்து தக்க வச்சிருப்பவங்க வந்து ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் விஜே விஷால், அப்புறம் அன்சிதா, சரிங்களா? விஜே விஷால் அஞ்சாவது இடத்துல ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்பது ஓட்டுகள் இருக்காங்க. அன்சிதா நாலாயிரத்தி அறுநூத்தி பத்து ஓட்டு. கடைசியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு ஓட்டு. ஜெஃப்ரி நினச்சா எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டாப் த்ரீல இருந்தவன் அவன் ஓட்டிங்கில் ஸ்டார்டிங்கில் வந்து டாப் த்ரீல அடிச்சு ஜெஃப்ரிக்கெலாம் ஓட்டு எல்லாரும், அதான் முத்துக்குமரன் சௌந்தர்யா அந்த ரேஞ்சில் ஜாக்லின் அடுத்து ஜெஃப்ரி தான் இருந்துட்டு இருந்தான். ஆனால் அவனை அவனே கெடுத்துக்கிட்டான், வீணா அடிச்சுக்கிட்டான். சில பேரோட தேவையில்லாத பழக்க வழக்கங்களை சேர்ந்து தேவையில்லாத பேசி தேவையில்லாத கண்ணிங்க உள்ளே கொண்டுட்டு வந்து வீணா அடிச்சுக்கிட்டான் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வாரம் எவிக்ஷனில் என்னை பொறுத்த வரைக்கும் அன்சிதா அண்ட் ஜெஃப்ரி கண்டிப்பாக போயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த நாமினேஷன் யார் வெளியில் போவா அப்படிங்கிறத உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நான் ஃபஸ்ட்டு கேட்டேனே மஞ்சரி ஓட்டிங் எப்படி ஏறி இருக்கு அப்படிங்கிறத, ஸோ அதே மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். ஐயோ அஃபிஷியல் சொல்ல மறந்துட்டேனே. அஃபிஷியல் அஃபிஷியல் ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் அன்அஃபிஷியலாக டவுனாக இருக்காப்ல, அஃபிஷியலில் தேர்ட் பிளேஸில் இருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது எவ்வளோ உண்மை அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. ஸோ அது ஒரிஜினலாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெரிய கிராஸ் சேஞ்சு தான். அதை பற்றி அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ மறக்காம நான் கேட்ட கேள்வியெல்லாம் கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.